இந்தியாவில் உள்ள தனது வாடிக்கையாளர்களுக்கு ஸ்டார்லிங்கின் அதிவேக இணைய சேவைகளை வழங்குவதற்காக ஸ்பேஸ் எக்ஸுடன் ஏர்டெல் ஒரு ஒப்பந்தத்தை அறிவித்துள்ளது இந்தியாவில் கையெழுத்திடப்படும் முதல் ஒப்பந்தம் இதுவாகும் இந்த வீடியோவில் ஸ்டார்லிங்க் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு இதோட நம்பவே முடியாத எல்லாம் தெரிஞ்சிக்கலாம் ஸ்டார்லிங்க் என்பது ஸ்பேஸ் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு சேட்டலைட் இன்டர்நெட் சிஸ்டம் இந்த சிஸ்டமில் லோ ஆர்பிட்ல ஆர்பிட்லிருந்து சேட்டலைட்டுகள் இன்டர்நெட் சிக்னல் கொடுக்கும் ட்ரடிஷ்னல் பிராட்பேண்ட் சிக்னல்கள் கேபிளை யூஸ் பண்ணும் ஆனால் ஸ்டார்லிங் நேரடியாக சேட்டலைட்டை உபயோகிக்குது இது ரூரல் ஏரியாக்களில் ப்ராட்பேண்ட் இல்லாத இடங்களில் கூட சூப்பர் ஃபாஸ்ட் இன்டர்நெட் கொடுக்குது இது ரிமோட் வில்லேஜஸ் டெசர்ட்ஸ் மற்றும் ஃபாரஸ்ட்களில் கூட ஒர்க் பண்ணும் ஸ்டாலிங்கடி சேட்டலைட்டுகள் லோ அர்த் ஆர்பிடில் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிலோமீட்டர் தூரத்தில் தான் இயங்கும் இதனால் சிக்னல் டிலே குறைவாக இருக்கும் அதாவது லேட்டன்சி வெறும் டுவெண்ட்டி மில்லி செகண்ட்ஸ் தான் ஸ்டார்லிங்க் இப்போதே நாற்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளில் இருக்கிறது ரிமோட் வில்லேஜஸ் ஓஷன்ஸ் மற்றும் அமேசான் ரெயின்ஃபாரஸ்ட் மாதிரி இடங்களில் கூட யூஸ் பண்ணப்படுகிறது ஃபாஸ்ட் இன்டர்நெட் கிடைக்காத இடங்களில் இது ஒரு கேம் சேஞ்சர் ஸ்டார்லிங் ஸ்பீட் ஒன் ஃபிப்டி எம்பிபிஎஸ்லிருந்து ரெண்டு ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வரைக்கும் இருக்கும் பிராட்பேண்டுக்கு மேல் சாட்டலைட் களை இயங்க பவர் செய்ய சோலர் பேனல்ஸ் மற்றும் அயர்ன் த்ரஸ்டர்ஸ் இருக்குது சாட்டலைட் லைஃப் கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு அது அட்மாஸ்பியரில் முழுசாக விடும் இதனால் ஸ்பேஸ் ஜங்க் உண்டாகாது இப்ப நாலாயிரம் சேட்டலைட்டுகள் ஸ்டார்லிங் கிட்ட இருக்கு இரண்டாயிரத்து முப்பதிற்குள் பத்தாயிரம் சேட்டலைட்டுகள் வர வாய்ப்பு இருக்குது இந்த சர்வீஸ் இந்தியாவில் ரூரல் வில்லேஜஸ்ல இன்டர்நெட் எஜுகேஷனுக்கும் ஃபார்மர்ஸுக்கு வெதர் அப்டேட்ஸுக்கும் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸுக்கும் பெரிய உதவியாக இருக்கும் பார்டி ஏர்டெல் கூட்டணியுடன் இந்த சர்வீஸ் நமக்கு விரைவில் கிடைக்கும் ஆனால் இது காஸ்ட்லி சர்வீஸாக இருக்கும். இதோட செட்டப் காஸ்ட் சுமார் நாற்பதாயிரம் இருக்கலாம் மற்றும் மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வரை இருக்கும் இதையும் குறைக்க ஸ்பேஸ் எக்ஸ் ஒர்க் பண்றது விரைவில் சேட்டலைட் இன்டர்நெட் இந்தியாவில் கிடைக்கும்னு நம்புவோம் ஓகே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பாய்